ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம கார்த்தியும் செம மாசா சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு முன்னாடியே வந்து நின்று ரேவதியை ஒழுங்காட்டு என் கூட அனுப்பி வைங்க, இல்லைன்னா நானே இங்கே தங்க வேண்டியது வந்துடும், நானும் ரேவதியும் 6 மாதம் சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டிலே சொல்லியிருக்காங்களே அப்படின்னு நம்ம கார்த்தி செம மாசா சொல்லும்போது சந்திரகலாவுக்கு அதை மீறி எதுவுமே செய்ய முடியலன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் நம்ம கார்த்தியும் ரேவதியும் சேர்ந்த மாதிரி சாமுண்டீஸ்வரியோட வீட்லேயே இருக்க போகிறாங்க. இல்லை சந்திரகலாவோட ஆட்டத்துக்கு எல்லாம் முடிவு கட்டுற மாதிரி நம்ம கார்த்தியை மயில் வாங்கணும் எல்லாரும் சேர்ந்த மாதிரி செம மாசா களத்தில் இறங்குறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம கார்த்தியும் ரேவதியும் கோர்ட்டில் வராங்க. அந்த இடத்துல கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் 2 பேரும் சம்மதிச்சு தானே இந்த மாதிரி ஒரு டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரேவதியும் ஒரு கட்டத்தில் விருப்பம் இல்லாதது மாதிரி சொன்னாலுமே கோர்ட்டில் உள்ளவங்களும் என்ன நடந்தாலும் சரி 6 மாதத்துக்கு நீங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் இருக்கணும், அதுக்கடுத்து உங்கள் முடிவை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட சாமுண்டேஸ்வரி பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எதுக்காக 6 மாதம் டைம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, பேசாமல் இப்போவே டைவர்ஸ் பண்ணிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி யோசிக்கும் போது சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட இதுக்கு தான் நான் டவுட்டானே, அந்த டிரைவர் பையன் சரியான ஃப்ராட் ஆளு, அதனால இதெல்லாம் பிளான் பண்ணி தான் செய்திருப்பான்னு சொல்லிட்டு எனக்கே நல்ல டவுட் இருந்துச்சுன்னு சந்திரகலாவும் நம்ம கார்த்தியை பற்றி வழக்கம் போல நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் வீட்டுக்கு வந்த உடனே சாமுண்டேஸ்வரி ரேவதி கிட்ட, ரேவதி நீ எதுக்குமே கவலைப்படாத, சீக்கிரமாக எல்லா நிலைமையும் சரியாயிடும், நீ எப்பவுமே வருத்தமாக இருக்கிறத நினச்சி எனக்கு கவலையாட்டு இருக்குது, என்னால தான் உன்னோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிட்டு, அன்னைக்கே நான் அவசரப்பட்டு இந்த டிரைவருக்கு மேரேஜ் பண்ணி வச்சுட்டேன், என்னை மன்னிச்சிடு ரேவதி, இப்போ வந்து உனக்கு தெளிவான வாழ்க்கை நான் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன், நீ எதுக்குமே கவலைப்படாத ரேவதி, உன்னை வந்து வேற ஒருத்தங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கலாம், அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கலாம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம சந்திரகலாவுக்கு சந்தோஷமா இருக்கு, நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்தாலும் இனி அந்த டிரைவர் பையன் வீட்டுக்குள்ள வரவே முடியாது, அக்கா ஏத்துக்காம மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம ராஜராஜனும் என்ன ஈஸ்வரி பேசுற, அவளுக்கு தான் ஏற்கனவே மேரேஜ் முடிஞ்சிச்சுல, அதுக்கப்புறமா எதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க, இப்போதைக்கு அவங்க தற்காலிகமாக தான் பிரிஞ்சிருக்காங்க, ஆனால் வந்து நிரந்தரமாக ஆகலை, அதுக்கப்புறமா எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இப்படிலாம் பேசிட்டு இருக்க ஈஸ்வரி, எப்படி தான் உனக்கு இப்படிலாம் மனசு வருதுன்னு புரிய மாட்டேங்குது, ரேவதி ஏதோ ஒரு குழப்பத்தில் இப்படி ஒரு முடிவெடுத்து சைனும் போட்டு தந்துட்டா, அதுக்காக நீ இப்படிலாம் யோசிச்சுட்டு இருப்பியா ஈஸ்வரி, இதெல்லாம் சரியே இல்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜன் ஈஸ்வரி கிட்ட சொல்லும் போது ஈஸ்வரி கேட்குற மாதிரி இல்லை, என்னங்க சொல்றீங்க, நம்மளோட பொண்ணு வாழ்க்கை அதுக்காக இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் என் பொண்ணை இந்த மாதிரி நான் விட மாட்டேன், கண்டிப்பாக அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து மேரேஜ் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல சொல்றாங்க. நம்ம ரேவதியும் எதுவுமே பதில் சொல்லாம இருக்கும்போது மயில் வாகனமும் ரோகிணியும் சேர்ந்து என்ன ரேவதி நீ இதுக்கும் எதுவும் சொல்லாம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ராஜராஜன் ஈஸ்வரி கிட்ட இந்த மாதிரியெல்லாம் ஒரு செயலை செய்யறதுக்கு உனக்கு எப்படி மனசாட்சி உறுத்தலையா சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சத்தம் போடும்போது கரெக்டா வாசல்ல வந்து நம்ம கார்த்தி செம மாசா கார்ல நிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ரேவதின்னு கூப்பிட்ட உடனே உள்ளே இருந்து சாமுண்டேஸ்வரி, ராஜராஜன் எல்லாருமே வெளியில வரும்போது நம்ம ரேவதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல சந்திரகலாவும், ஏ இப்போ எதுக்கு தேவையில்லாம நீ இந்த வீட்டுக்கு வந்த, ஒன்று தான் அப்போவே வெளியில அனுப்பியாச்சுல, எந்த தைரியத்தில் இந்த வீட்டுக்கு வந்த, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்திய செம மாசா, என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க, எப்போ வந்தாலுமே போ போன்னு விரட்டி அனுப்புறீங்க, நான் என்னோட அத்தை கிட்ட தான் பேச வந்திருக்கேன்னு சொல்லி நம்ம கார்த்தி செம மாசா சாமுண்டேஸ்வரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி, என்ன உரிமையில இந்த வீட்டுக்கு இன்னும் நீ வந்துட்டு இருக்க, அதான் உனக்கு ரேவதிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சொல்லியாச்சுல, அதுக்கப்புறம் எதுக்கு இங்க வர அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியும், என்னங்க நீங்க பேசுறீங்க, நான் ரேவதியை கூட்டிட்டு போறதுக்காண்டி தான் வந்தேன், அதான் கோர்ட்டிலே சொல்லிட்டாங்கல்ல நாங்க ரெண்டு பேரும் 6 மாசம் சேர்ந்து வாழணும்னு, அதுக்கப்புறமா எதுக்கு நான் ரேவதியை இங்கேயே விடணும், வேணும்னா ரேவதியை என் கூட விடுங்க, இல்லைன்னா நான் இங்கேயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை செம மாசா பேசும்போது சாமுண்டேஸ்வரியும், எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என்னையும் எதிர்த்து பேசிட்டு இருப்ப, என்ன நடந்தாலும் நான் ரேவதியை உன் கூட அனுப்புற மாதிரி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ராஜராஜனுக்கு இப்போதான் இவங்களோட ஐடியா எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. எப்படி இருந்தாலுமே நம்ம ரேவதியும் கார்த்தியும் சேர்ந்து வாழ போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜன் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. ராஜராஜனும் நம்ம ஈஸ்வரி கிட்ட வந்து, என்ன ஈஸ்வரி பேசுற, நீ மட்டும் கோர்ட்டில் சொன்னதை சரியாட்டு ஃபாலோ பண்ணலைன்னா அதுக்கப்புறமா வேற ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது ஈஸ்வரி, நீ கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா, அவங்க தான் தெளிவாக சொன்னாங்களே 6 மாதம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் சேர்ந்து தான் வாழணும், அதுக்கப்புறமா தான் எந்த முடிவுனாலும் எடுக்கணும்னு. அப்படி இருக்கும்போது மாப்பிள்ளை எதுக்கு வெளியில போக சொல்ற சாமுண்டீஸ்வரி, இது வரைக்கும் அவங்க இந்த வீட்டு மருமகனாக தான் இருந்துட்டு இருக்காங்க, எதுனாலும் 6 மாசத்துக்கு அப்புறமா தான் முடிவாகணும் நம்ம சாமுண்டீஸ்வரியை ராஜராஜரும் சரியா வெளுத்தெடுக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டிருந்த சந்திரகலாவும், பாத்தியாக்கா இப்போதான் இவனோட பிளான் எல்லாமே புரியுது, அவன் எதுக்குடா டைவர்ஸ் பேப்பரை அனுப்புறான்னு சொல்லிட்டு நான் கூட யோசிச்சுட்டு இருந்தேன், இப்போ பாத்தியா எவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலையை பண்ணியிருக்கான், இவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ கூட உன்னையும் ரேவதியும் எப்படிடா ஏமாத்தலாம்னு சொல்லிட்டு இந்த வேலையை செய்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாமுண்டீஸ்வரி ரேவதி கிட்ட வந்து, ரேவதி என்ன நடந்தாலும் இனிமே இவன் கூட நீ சேர்ந்து வாழவே கூடாது, இந்த வீட்டை விட்டு நீ வெளியில போகக்கூடாது, அவனும் இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது, இதுக்கு நான் ஒரு போதும் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு இருந்த கார்த்தி, என்னத்தை நீங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க, கோர்ட்டில் தான் ஒரு ஆர்டரே சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கப்புறமா எப்படி அதை மீற முடியும், நீங்க பேசாம இதுல தலையிடாம ரேவதியை என் கூட அனுப்பக்கூடிய வழியை பாருங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும், இதுக்கு மேல நீ இங்கே இருந்துட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் மரியாதை கேட்டுடும், அப்புறம் என்னோட துப்பாக்கிக்கே நீ இரையாக வேண்டியது வரும்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி என்னதான் மிரட்டினாலும் இந்த வாட்டி கார்த்தி அமைதியா இருந்த மாதிரி இல்லை, செம மாசம் எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க, கோர்ட்டிலேயே சொல்லாச்சு, அதுக்கப்புறமா மறுபடியும் என்னையும் ரேவதியும் பிரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு சரியான செயலே இல்லை, மறுபடியும் நான் கோர்ட்டுக்கு போக வேண்டியது வந்துடும்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ரேவதியும் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து, அம்மா நீ வேற புரியாம பேசாத, அதான் அவங்க சொல்றாங்கல்ல, பேசாம நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கிளம்புறதுக்கு நிற்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி சந்திரகலாமும் தனியாக கூட்டிட்டு வந்து, என்னக்கா இவன் இப்படி மிரட்ட ஆரம்பிச்சிட்டான், போகிற போக்க பார்த்தா நிரந்தரமாக இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது போல இருக்கே, இன்னும் 6 மாதம் தானேக்கா பேசாமல் இவங்களை விட்டு பிடிக்க வேண்டியதா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டேஸ்வரியும், என்ன சந்திரா நீ சொல்கிற, நீ வேற புரியாமல் பேசாத, இவங்க ரெண்டு பேரையும் இப்போ மட்டும் சேர்த்தா அதுக்கப்புறமா பிரச்சனை ஆகாதா அப்படின்னு சொல்லும்போது ரேவதி கார்த்தியோட போனால் தானே பிரச்சனை, பேசாமல் இவனை நம்ம வீட்டிலேயே வச்சிடலாம், கொஞ்ச நாள் தானே நம்ம எப்பவும் போல சமாளிச்சிடலாம்க்கா, அதனால எதுவுமே கவலைப்படாத, ரேவதி என்னதான் இங்கே இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து தான் நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட ஒரு ஐடியாவை சொல்லும் போது சாமுண்டேஸ்வரி வேற வழி இல்லாம அப்படி நின்றுட்டு இருக்காங்க. ரேவதி சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து, அம்மா அதான் அவங்க அவ்வளோ நேரம் கேட்குறாங்கல்ல, நான் இப்போ கிளம்புறேன்னு சொல்லும்போது சாமுண்டேஸ்வரி ரேவதியை பார்த்து, ரேவதி நீ கொஞ்சம் நில்லு, நீ ஒன்றும் போக வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்தியும் செம மாசா சரியத்தா அப்ப நான் இங்கே இருந்துடுறேன், எனக்கு என்ன ரேவதி கூட சேர்ந்து வாழணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியே உள்ள என்டர் ஆகுறாங்க. இதை கொஞ்சம் கூட சந்திரகலா எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம சகல மயில் வாகனமோ ராஜராஜனும் சேர்ந்து நம்ம கார்த்திட்ட நீங்க சொன்னது செய்தது எல்லாமே சரியா தான் இருக்கு மாப்பிள்ள, வாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜனும் கார்த்தியை ரொம்ப சந்தோஷமா உள்ள வர வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திரகலா பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம ரேவதி கார்த்திட்ட வந்து, நீ சொன்ன மாதிரி செய்துட்ட கார்த்தி, நான் இதை தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன், எங்க அம்மா நம்மளை நிரந்தரமா பிரிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு, ஆனா நீ உன்னோட பிளான் படி சரியா தான் நடந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சந்திரகலாவும் கார்த்திட்ட வந்து, ஏ இந்த வாட்டி ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு நீ எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படாத, எப்படி இருந்தாலும் என்னோட அக்காக்காரியோட மனசுல நீ இடம் பெறவே முடியாது, கூடிய சீக்கிரத்துல நீ வெளியில போக தான் போற அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சொல்லும் போது நம்ம கார்த்தியும் அதை நான் பார்க்க தான் போறேன், இதுக்கு மேலே இந்த குடும்பத்துக்கு நீங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை தான் வெளியில அனுப்புற மாதிரி ஒரு நிலைமை வரும்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி செம மாசம் ஒரு செயலை செய்ய போறாங்கன்னே சொல்லலாம்.